அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் நாம் பிரச்சாரம் செய்து வருகின்ற, ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஏகத்துவ கொள்கை இன்றைக்கு தமிழகத்திலே அதிகமான மக்களால் விரும்பப்படக்கூடிய, ஆதரிக்கப்படக்கூடிய ஒரு கொள்கையாக மாறி வருவதை நாம் அனுபவபூர்வமாக அறிந்து வருகிறோம். இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கொள்கை சரியானது என்கிற அளவிலே ஆதரவு தரக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இரண்டு நிலைகளிலே இருக்கிறார்கள். இந்த கொள்கையை, நம்முடைய பிரச்சாரத்தை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற இந்த கொள்கையை யாரெல்லாம் ஏற்று ஆதரிக்கிறார்களோ அவங்கள நம்ம இரண்டு வகைகளாக வகைப்படுத்த முடிகிறது. சில பேர் எல்லா விதமான பிரச்சாரங்களையும் கேட்டு ஒவ்வொருவருடைய வாதங்களையும் ஆய்வு செய்து இதுதான் சரியான கொள்கை என்று புரிந்து வந்தவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். இந்த கொள்கையை நாம என்ன சொல்கிறோம், மற்றவங்க என்ன சொல்றாங்க, அவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன, இவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன, அவங்க காட்டுகிற ஆதாரங்கள் என்ன, இவங்க காட்டுகிற ஆதாரங்கள் என்ன, அவங்க ஆதாரத்துக்கு இவங்க சொல்லக்கூடிய மறுமொழி என்ன, இவங்களுடைய ஆதாரத்துக்கு அவங்க காட்டக்கூடிய பதில் என்ன, இப்படிங்கிறதை எல்லாம் அலசி ஆராய்ந்து இதுதான் சரியான கொள்கை அப்படி புரிந்து கொண்டு வந்தவர்களை எடுத்துக்கொண்டால் ஒரு ஐந்து சதவீதம் அளவுக்கு தான் இருப்பார்கள். ஆனால் இந்த கொள்கையை ஆதரிக்கிறார்கள். அதிகமான மக்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள். எல்லா விஷயங்களையும் அலசி ஆய்வு செய்து இதுதான் சரியான கொள்கைங்கிறத புரிந்து ஏற்றுக்கொண்டவர்களாக அனைவரும் இருக்கிறார்களான்னு சொன்னா இல்லை, கொஞ்சம் பேர் தான் அப்படி இருக்கிறாங்க. அதிகமான மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது சொன்னால், இந்த ஜமாத்தின் மீது ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்களுக்கு பிடிப்பு ஏற்படுகிறது. அந்த பிடிப்பு ஏற்பட்ட பிறகு இந்த ஜமாத்து சொன்னா சரியா தான் இருக்கும் என்கிற அளவில் இதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல ஜமாத்துகளை, பல இயக்கங்களை, பல சங்கங்களை, பல அறிஞர்களை, பல பிரச்சாரகர்களை பார்க்கிறார்கள். இந்த ஜமாத்தில் உள்ள பிரச்சாரகர்களை இவங்களுடைய பிரச்சாரத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். இவங்க பிரச்சாரம் செய்வதற்காக மக்கள்கிட்ட யாரும் கூலி கேட்கறது கிடையாது. மற்றவங்க எல்லாம் பிரச்சாரத்திற்கு என்ன செய்யறாங்க, கூலி கேட்கிறாங்க. அதை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். இவங்க கொஞ்சம் கரெக்டா இருக்கிறாங்களே, இந்த பிரச்சாரத்தின் மூலமாக நம்மள்ட்ட ஒண்ணுமே எதிர்பார்க்கலையே, அதனால இவங்க சொல்ற சரியா இருக்கும். எப்படி இந்த கொள்கையை நிறைய பேர் நம்புறாங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அலசி ஆய்வு செய்து நம்புறது ரொம்ப குறைவு. இப்படி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுது, இவங்க கொஞ்சம் கரெக்டா இருக்கிறாங்க, பெருமை அடிக்க மாட்டேங்கிறாங்க, தங்களுடைய சுயநலனுக்காக இதை வந்து பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு இதை சொல்றதுனால எந்த விதமான உலக ஆதாயமும் கிடைக்க போறது இல்லை, அப்படி இருந்து சொல்றாங்கன்னு சொன்னா இவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் என்கிற அளவில் ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அல்லது இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுகிற இன்னல்களை பார்க்கிறார்கள், இந்த சமுதாயத்திற்கு இழைக்கப்படுகிற துரோகங்களை பார்க்கிறார்கள், அதுக்கெல்லாம் யாரு களமிறங்கி போராடுறான்னு பார்க்கிறாங்க. தூய்மையா யார் போராடுறா, துணிவா யார் போராடுறா, முன் வச்ச கால பின் வைக்காம யார் போராடுறா, உடனே யார் தைரியமா குரல் கொடுக்கிறா அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்க்கறாங்க. பார்த்தா அவங்களுக்கு இந்த ஜமாத் தான் தெரிகிறது. எதா இருந்தாலும் வந்து நின்றுறாங்க, நின்றா உறுதியா நிக்கிறாங்க, பின்வாங்காம நிக்கிறாங்க, எந்த விதமான மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயப்பட மாட்டேங்கிறாங்க, எந்த விதமான ஆசை வார்த்தைகளாலும் இவங்களை வந்து அசைக்க முடியல அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இது ஒரு கரெக்டான ஒரு அமைப்பு தான். அப்ப இவங்க சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கும். விஷயம் என்ன என்று சொன்னால், நாம சொல்லக்கூடிய கொள்கை, கோட்பாடு, சட்டத்திட்டங்கள்லாம் சரி என்பதற்கு எதை அளவுகோலா வைக்கிறாங்க? இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை அளவுகோலா வைக்கிறாங்க, நேர்மையை அளவுகோலா வைக்கிறாங்க, துணிவை அளவுகோலா வைக்கிறாங்க, தூய்மையான வெளிப்பாடு நினைக்கிறாங்களே, தூய்மையான செயல்பாடு இருக்குது என்று அதை ஒரு ஆதாரமா வைக்கிறார்கள். இப்படியான காரணங்கள் அடிப்படையில தான் என்ன செய்யறாங்க, ஓ இது ஒரு நல்ல இயக்கம் தான், இவங்க சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். எப்படி போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இவங்க சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்குங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில் தான் அதிகமான பேர் இந்த கொள்கையை ஆதரிக்கிறார்களே தவிர, விளங்கி நீ என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற, உன் ஆதாரத்தை கொண்டு வா, என் ஆதாரத்தை கொண்டு வர்றேன்னு சொல்லி விளங்கி புரிந்து ஆதரிக்கிறவங்க இருக்கிறாங்களான்னு கணக்கெடுத்து பார்த்தால் நமக்கு தெரிகிறது ஐந்து சதவிகிதம் கூட அப்படி தேர மாட்டார்கள். சில பேர் பார்க்கிறார்கள், இந்த ஜமாத்து பலவிதமான பணிகளில் ஈடுபடுறதை பார்க்கிறாங்க, ரத்த தானம் செய்யறதை பார்க்கிறாங்க, கல்விக்கு உதவி செய்யறதை பார்க்கிறாங்க, கல்விக்கு வழிகாட்டுறதை பார்க்கிறாங்க, தொழிலுக்கு கூட வழிகாட்டுறதை பார்க்கிறாங்க. பிரச்சனைன்னு சொன்னா அவங்களை கூப்பிட்டு வச்சு பேசி எந்த விதமான ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காம சுமூகமாக பஞ்சாயத்து பண்றதை பார்க்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அதுல லாபம் அடைந்தவர்கள், நன்மை அடைந்தவர்கள் இதை விரும்புறாங்க. இந்த ஜமாத்தை அவங்கள்ட்ட போனோம், எதுவும் எதிர்பார்க்காம அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டாங்க, அவங்கள்ட்ட போனோம், இன்னதுதான் படிக்கணும்னு எனக்கு வழிகாட்டினாங்க, இந்த மாதிரி தொழில் செய்யணும்னு எனக்கு ஆலோசனை சொன்னாங்க, இதுக்காக வேண்டி அவங்க எந்த விதமான ஆதாயத்தை எங்கள்கிட்ட எதிர்பார்க்கல அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ஜமாத்து சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும் என்கிற அளவில் தான் இப்படி இப்படி பல காரணங்கள் நீங்கள் யோசித்து சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் இந்த ஜமாத்து அதிகமான மக்கள் நம்புறது உண்மை. எதுக்கு நம்புறாங்கன்னு கேட்டா இந்த கொள்கை கோட்பாடுகளை அலசி ஆராய்ந்து நம்புறாங்களான்னு கேட்டா அது ரொம்ப கம்மியா இருக்கிறது. அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளாமல் வேற வேற காரணத்திற்காக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதே மாதிரி பெண்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஜமாத்துல அதிகமான பெண்கள் வந்து ஆதரவாளர்களாகவும் பிடிப்புள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். நம்ம அழைப்புக்கு தான் அதிகமான பெண்கள் வர்றாங்கிறத பார்க்கிறோம். எதுக்கு வர்றாங்க? அவன் ஆதாரத்தை பார்த்து இவன் ஆதாரத்தை பார்த்து அலசி ஆராய்ந்து அப்படியே அப்படி வர்றாங்களா? அப்படி வரக்கூடிய பெண்கள் இருக்கிறார்கள். அதுவும் இந்த அளவுக்கு தான் இருப்பார்கள். அப்படி வரக்கூடிய பெண்களும் இந்த அஞ்சு சதவீதம் இருப்பார்களே தவிர அதிகமான பெண்கள் எதனால இருக்கப்படுறாங்க? நம்ம உரிமைக்கு குரல் கொடுக்கறாங்க. தலாக்கு தலாக்குன்னு சொல்லி வாழ்க்கை நாசமாக்குறது இவங்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. டைவர்ஸ் பண்ணா கூட இந்த பெண்ணுக்கு தேவையான ஒரு வாழ்க்கை செலவினத்தை கொடுக்கணும்னு போராடுறாங்க. பள்ளி வாசலுக்கு நம்ம போறதை அனுமதிக்கணும்னு இவங்க குரல் கொடுக்கறாங்க. பெண்களுக்கு கூட விவாகரத்து உரிமை இருக்குங்கிறத இவங்க என்ன செய்யறாங்க, சொல்லி தர்றாங்க. அது மாதிரியான திருமணத்துல பெண்ணுடைய சம்மதம் கேட்கணும் என்பதை வலியுறுத்தி நம்ம உரிமைக்காக போராடுறாங்க. பெண்களுடைய சொத்துரிமைக்காக குரல் கொடுக்கறாங்க. அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும் பொழுது அப்ப எல்லாம் சரியா தான் இருக்கும். பெண்களுடைய நலனுக்காகவும் நம்ம குரல் கொடுக்கிற காரணத்தினால் அப்ப என்ன நினைக்கிறாங்க, இது சரியா தான் இருக்கும். இன்னும் சில பேர் கொஞ்சம் அறிவுபூர்வமா சிந்திப்பார்கள். பிற சமுதாய மக்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் இவங்க தான் ஆன்சர் கொடுக்குறாங்க, அவங்களுடைய எதிர் எதிரான நடவடிக்கைகள்லாம் இவங்க தான் பதிலடி ஒழுங்கா கொடுக்குறாங்க. இப்படி நீங்கள் யோசித்து பார்த்தீர்களேயானால் இந்த அமைப்பினுடைய கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த மாதிரி உள்ளவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். சரி தவறுங்கிறத விளங்கி சிந்தித்து ஏற்றுக்கொண்டவர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறார்கள். இது இது சரியா? இதான் இன்னைக்கு உள்ள விஷயத்தை நம்ம ஆய்வு செய்ய போறோம். ஒரு ஒரு கொள்கை கோட்பாடுகளை விளங்கி சிந்தித்து ஏற்றுக்கொள்வது சரியானதா இருக்குமா, அல்லது இவங்க சொன்னா சரியாத்தான் இருக்கும் என்ற குருட்டு நம்பிக்கையில் போவது சரியா இருக்குமா? இப்படி குருட்டு நம்பிக்கையில போனால் இது நிக்காது, இது நிலைக்காது. ஏன்? இந்த ஜமாத்துல உள்ள சில நாணய நேர்மையை பார்த்து விட்டு இதற்கு வந்தீர்களே ஆனால் இதை விட நாணயமா நேர்மையா ஒரு கெட்ட கொள்கை கொள்கை கூடியவங்க கூட இருப்பான். நாளைக்கு கொள்கை கெட்டதா இருக்கு, நேர்மையா இருப்பான், நாணயமா இருப்பான், அவன் பரவாயில்லைன்னு போயிருவாங்க, கொள்கையை மாத்திக்கிடுவாங்க. அப்ப கொள்கைக்காக வேண்டி வந்தவர்கள் அதை மாற்றவே மாட்டார்கள். சில காரணங்களுக்காக வந்தவர்கள் இந்த கல்விக்காக வேண்டி வழிகாட்டுறோம், இதை விட சிறப்பா ஒருத்தன் வழிகாட்டினான்னு வைங்க, நம்ம அதுக்கு போயிருவோம்னு போயிருவோம். ஏன்? அவன் அதுக்காகத்தானே வந்தான், அவன் எதுக்கு வரல? இதுதான் மறுமையில வெற்றி பெறுவதற்குரிய சரியான கொள்கை, இதுதான் ஆதாரபூர்வமான கொள்கை, இதை ஏற்றுக்கொண்டால் தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு வந்திருப்பானேயானால் அவனை ஒரு காலத்திலையும் அசைத்தே பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்கு வந்தவர்கள், வேற வேற புறக்காரணங்களுக்காக இந்த கொள்கையை ஆதரிப்பவர்கள் எல்லாம் இப்போதைக்கு அப்படி இருப்பார்களே தவிர ஒரு கட்டத்துக்கு மேல என்ன செய்யாது, அதெல்லாம் சரியா வராது. கடைசியில் அது ஒரு மதுஹபு மாதிரியாகவும் அது ஒரு ஒரு தவறான ஒரு கொள்கை உடையவர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இப்ப நம்ம நம்முடைய கடமை என்னவென்று சொன்னால், இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையை மாற்றியாக வேண்டும். எந்த நிலையை மாற்றணும்? இந்த கொள்கையில் இருக்கக்கூடியவங்க வந்து இதை விளங்கி பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும். என்னென்ன காரணங்களுக்காக இந்த கொள்கை சரி, நம்முடைய பிரச்சாரம் என்னென்ன வகையில தவறான, மற்றவர்களுடைய பிரச்சாரம் தவறாக இருக்கிறது, மற்றவங்க என்னென்ன வாதங்களை எடுத்து வைக்கிறார்கள் என்பதையெல்லாம் ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம உருவானால் மாத்திரம்தான் நாம ஏற்றுக்கொண்ட இந்த தௌஹீத் நமக்கு மறுமையில பயன் தரும். இல்லைன்னு சொன்னா, உலக நோக்கத்துக்காக ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னா அது உலகத்தோட முடிந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொன்னார்கள், ஒரு மனிதன் செய்கிற நல்ல காரியத்திலேயே ஜிஹாதுக்கு அடுத்தபடியாக ஹிஜ்ரத்துங்கிறது ஒரு நல்ல ஒரு சிறந்த பணி. ஹிஜ்ரத்துனா என்ன? நாட்டுக்கு மார்க்கத்தை பேணுவதற்காக வேண்டி சொந்த ஊரு, சுகம், சொத்து, சொந்த பந்தம், அண்ணன் தம்பி எல்லாத்தையும் விட்டு விட்டு நாடு துறந்து வெளியேறாங்களே, அது ஹிஜ்ரத் என்பது. இதுக்கு ஒரு பெரிய தரஜா, பெரிய அந்தஸ்து இருப்பதாக திருக்குர்ஆன்ல பல வசனங்களை நீங்க பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஹிஜ்ரத்துக்கு வந்தவர்களோட பல மாதிரி வந்தாங்களாம். எதுக்கு வந்தாங்க? மதீனாவுக்கு போனோம்னு சொன்னா நல்ல அழகான பொம்பளையில கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்தவங்களும் இருந்தாங்க. மதீனாவுக்கு போனோம்னு சொன்னா அங்க நம்ம வாழ்க்கை தரம் உயரும், இங்க கஷ்டப்பட்டு இருக்கிறோம், அங்க போனா நல்ல விவசாய பூமியா இருக்கிறது, அதிகமான பேரிச்ச மரங்கள்லாம் உற்பத்தி ஆகிறது, அங்க போனா நம்முடைய டெவலப் ஆகிக்கலாம்னு வந்தவங்களும் இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா, நீங்கள் செய்கிற இந்த ஹிஜ்ரத்துங்கிற பயணம் துன்யாவை நோக்கியதாக இருக்குமே ஆனால், அதுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய தியாகத்தை சென்று செய்து வந்திருப்பீர்களே ஆனால் யுசீபுஹா, அது கிடைக்கும். துன்யாவுக்காக நீங்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தால் எது கிடைக்கும்? துன்யா கிடைக்கும். ஃபமன் அவிம்ராத்தின் யதஸவ்வஜுஹா, ஒரு பெண்ணை அடையணும் என்பதற்காக உங்களுடைய ஹிஜ்ரத் அமைந்திருக்குமே ஆனால் அவளை வேண்டாம் நீங்க கல்யாணம் பண்ணி கொள்ளலாம், அங்க ஒண்ணும் கிடைக்காது. ஹிஜ்ரத்துஹு இலாமா ஹாஜர இலைஹி, அவனுடைய ஹிஜ்ரத்து எப்படி கருத்தில் கொள்ளப்படும் என்று சொன்னால் எதற்காக அவன் செய்தானோ அதுதான் அதுவாகத்தான் கொள்ளப்படும். அப்ப நம்ம ஏதோ உதவிக்காக வந்தோமேயானால் அது கிடைக்கும், கல்வி வழிகாட்டுகிறார்கள் என்பதற்கு வந்தோமேயானால் அது கிடைக்கும், தொழில் வழிகாட்டுறார்கள் என்பதற்கு வந்தோமேயானால் அது கிடைக்கும். அது கிடைக்குமா? மறுமை கிடைக்குமா? சொர்க்கம் கிடைக்குமானா கிடைக்காது. அப்ப நம்ம எப்படி நம்மளை மாற்றிக்கொள்ளணும்? வேற வேற நோக்கங்களுக்காக வேற வேற காரணங்களுக்காக நாம வந்திருந்தால் கூட நம்முடைய நிலையை இப்ப நினைச்சா என்ன செய்து கொள்ள முடியும்? மாற்றிக்கொள்ள முடியும். இப்போது இருந்து நம்ம வந்து கவனத்தை செலுத்தி ஆதாரங்கள் அடிப்படையில் எதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதாங்க ஆதாரங்கள் அடிப்படையில் ஆய்வு செய்து நம்ப வேண்டும். குருட்டு பக்தி வைக்க மாட்டோம் முடிவெடுத்தீர்களே ஆனால் இன்ஷா அல்லாஹ் இந்த நிலை மாறும். அதற்காக தான் இந்த ஜும்மாவுடைய சொற்பொழிவுகளை வந்து இந்த இருதரப்பு வாதங்கள் எதிலையெல்லாம் மாற்று கருத்து இருக்கிறதோ, எதையெல்லாம் வந்து மேலோட்டமாக நம்ம குருட்டுத்தனமா நம்பி இருக்கிறோமோ அதை விளங்கி பின்பற்றுவதற்குரிய செய்திகளை உங்களுக்கு தொடராக வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்ப நம்ம சில விஷயங்களுக்குள்ள நுழைகிறோம். இதுதான் இனிமே விளங்க வேண்டிய விஷயங்கள். குர்ஆன் ஹதீஸை வந்து விளங்கித்தான் நாங்கள் பின்பற்றுவோம், கண்ணை மூடிக்கிட்டு பின்பற்ற மாட்டோம். ஒவ்வொரு விஷயத்தை கேட்டாலும் விரல் நுனியில தகவல் இருக்கணும். நீ எப்படி அதை செய்யற, நீ எப்படி இதை தப்புங்கிறன்னு கேட்டால் ஆலிம் சாவை கூப்பிடு, அஜர்த்தை கூப்பிடுன்னு சொல்லக்கூடாது.
நீங்க ஒவ்வொருவரும் அதற்கு ஆன்சர் சொல்லக்கூடிய வகையில அந்த தகவலை திரட்டி வைத்துக் கொள்ளக்கூடிய மார்க்க அறிஞர்களாக நீங்கள் திகழ முடியும். இந்த வார வாரம் சொல்லக்கூடிய செய்திகளை உன்னிப்பாக கவனிப்பதன் மூலமாக ஒரு மார்க்க அறிஞர்களாக மாறலாம்ங்கிற அளவுக்கு அந்த தகவல்களை தொகுத்து உங்களுக்கு தரவிருக்கிறோம். அதுல ஒவ்வொரு விஷயமாக எடுத்துக்கொள்வோம். இந்த வாரம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்கிறோம், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்கிறோம். இந்த கொள்கையை முஸ்லிம்கள்ல இருப்பவர்களே சரியாக புரிந்து கொள்ளாமல் மீறி கொண்டிருக்கிறார்கள். அதான் நமக்கு அவங்களுக்கு உள்ள போராட்டங்கள்ல முக்கியமானதா இருக்கிறது. நிறைய போராட்டங்கள் இருக்கிறது, நிறைய விஷயங்களை நம்ம மக்கள் செய்வதை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். பிரதானமாகவும் முதன்மையானதாகவும் நம்ம எதிர்க்கிற ஒரே விவகாரம் என்னவென்று சொன்னால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற இந்த கலிமாவில் அவர்கள் செய்து கொள்ளக்கூடிய சமரசத்தை நம்ம எதிர்க்கிறோம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு பெரியார்களை வணங்கலாம், மகான்களை வணங்கலாம், அவங்களுக்கு நம்மளுக்கு இல்லாத ஆற்றல் அவங்களுக்கு இருக்கிறது, நம்மள மாதிரி மக்களுக்கு இல்லாத ஆற்றல் யாருக்கு இருக்கிறது? மகான்களுக்கு இருக்கிறது. அவர்களை நம்ம அணுகினோமையானால் அவர்கள் நமக்கு முடியாத, மனிதர்களுக்கு முடியாத காரியத்தை எல்லாம் அவர்கள் பெற்றுத் தருவார்கள், சுயமாகவே அவர்கள் பெற்றுத் தருவார்கள், அல்லது அல்லாஹ்விடத்தில் வாங்கி பெற்றுத் தருவார்கள். இப்படி பலவிதமான நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டுதான் இந்த சமாதி வழிபாடுகளும் தர்கா வழிபாடுகளும் தரிக்கா வழிபாடுகளும் முரீது வழிபாடுகளும் மனிதர்களுடைய காலிலே மனிதன் விழுந்து கும்பிடக்கூடிய வழிபாடுகளும் முஸ்லிம் சமுதாயத்தில் மலிந்து கிடக்கிற காட்சி பார்க்கிறோம். இது எந்த வகையில் இது ஏற்பட்டது? இதனுடைய கோளாறு என்ன? என்ன வாதத்தை வைத்தவர்கள் இதை நிறுவ பார்க்கிறார்கள்? இதையெல்லாம் நம்ம அக்குவேறு ஆணிவேராக அலசி அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது இந்த நம்பிக்கையில் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதனை மகான் என்று நம்ம நினைக்கிறோம். அடிப்படை கோளாறு எங்க வருது? இறந்து போன ஒருத்தரையோ அல்லது உயிரோடு இருக்கக்கூடிய ஒருத்தரையோ நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க? இவர் மகான். மகான்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு வேண்டியவர். மகானுக்கு அதான் அர்த்தம். அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அல்லாஹ்வுக்கு வேண்டப்பட்டவர். நம்மெல்லாம் அல்லாஹ்வை அவ்வளவு சீக்கிரம் நெருங்க முடியாது, இவர் அல்லாஹ்வை நெருங்கினவர். நம்மெல்லாம் அல்லாஹ்விடத்துல பெட்டிஷன் போட முடியாது, இவர் உடனே பெட்டிஷன் போட்டுருவாரு என்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொள்வதுதான் இந்த எல்லாத்துக்கும் பேசிக்கா இருக்கிறது. முதல் விஷயம் என்னது? ஒரு ஆளை மகானு, பெரியாரு, அவுலியா, இறைநேசரு என்று நம்ம எப்ப ஷேகு என்று நம்ம எப்ப நம்புகிறோமோ அங்கதான் இந்த கோளாறு ஆரம்பமாகிறது. முதல்ல நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயம் என்னவென்று கேட்டால், ஒரு மனிதனை மகான் என்று முடிவு செய்கிற அதிகாரம் வந்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நமக்கு யாருக்காவது தரப்பட்டிருக்கிறதா? ஒரு நபிக்காவது தரப்பட்டிருக்கிறதா?
இதுதான் நீங்க ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மனிதனை நீங்க பாக்குறீங்க, ரொம்ப தொழுகையாளியா இருக்கிறாரு, மகான் ஆயிருவாரா? எப்ப பார்த்தாலும் நோன்பு வைத்துக் கொண்டே இருக்கிறாரு, மகான் ஆயிருவாரா? பெரிய தலப்பா பெரிய ஜிப்பா மகான் ஆயிருவாரா? பெரிய தாடி மகான் ஆயிருவாரா? பெரிய அழகா பிரச்சாரம் பண்றாரு மகான் ஆயிருவாரா? குர்ஆனை மனப்பாடம் பண்ணி இருக்கிறார் மகான் ஆயிருவாரா? குர்ஆனுக்கு அழகா தப்சீர் பண்றாரு மகான் ஆயிருவாரா? அப்ப நம்ம என்ன என்ன நினைக்கிறோம்? சில மனிதர்களை நம்ம பார்க்கிறோம், அவங்க ஏதோ ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உள்ளவர்களை போல நமக்கு தோன்றுகிறது. சில ஆட்களை பார்த்த உடனே இவங்க ரொம்ப ஈடுபாடா இருக்கிறாங்க. ஈடுபாடா இருந்தார்களே ஆனால் அல்லாஹ் விரும்பத்தானே செய்வான், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்களா தானே இருப்பாங்க அப்படின்னு நம்மளா தீர்மானித்து கொண்டு சில பேரை மகான் என்று முதல்ல முடிவு ஆரம்பங்க ஆரம்பிக்குது. முடிவு பண்ண பிறகுதான் எல்லா எல்லா இடைஞ்சல்களும் எல்லா கேடுபாடுகளும் உண்டாக ஆரம்பிக்கிறது. இப்படி நம்ம ஒருவரை மகான் என்று தீர்மானிக்கிறோம். இந்த ஒரு மனிதனை நல்லவன் மகான் என்று தீர்மானிக்கிற அதிகாரம் நமக்கு இருக்குதான்னு கேட்டா சில விஷயங்களில் இருக்கிறது, சில விஷயங்களில் இல்லை. இதுதான் வழங்கிக் கொள்ளல. ஒரு மனிதனை நல்லவன் மகான் என்று தீர்மானிக்கிற அதிகாரம் நமக்கு இருக்குதான்னு கேட்டா நம் தொடர்பான விஷயங்களில் தீர்மானிக்கிற அதிகாரம் நமக்கு உண்டு. நம்ம கடையில ஒரு ஆளை வேலை செய்ய வேலைக்கு சேர்க்க போறோம். நம்ம ஆய்வு செஞ்சு இவன் நேர்மையான ஆளா, ஒழுக்கமான ஆளா, திருடாம இருப்பானா, வேலைக்கு ஒளியாம இருப்பானா, ஒழுங்கா கணக்கு வழக்கெல்லாம் பராமரிப்பானா அப்படின்னு ஆய்வு செஞ்சு நமக்கு நல்லவர் என்று பட்டால் அவரை நம்ம வேலைக்கு சேர்க்கிறோம். இந்த ரைட் நமக்கு இருக்குதா? இருக்குது. ஏன்? நம்ம கடை, நம்ம நிறுவனம், நம்ம வேலைக்கு சேர்க்கக்கூடிய வரை வந்து நம்ம எடை போடுற உரிமை நமக்கு இருக்கிறது. நம்ம ஒருத்தருக்கு பெண்ணு கொடுக்கிறோம், அல்ல அங்கிருந்து பெண்ணை எடுக்கிறோம். இந்த பெண்ணு கொடுக்கும் பொழுதும் பெண்ணை எடுக்கும் பொழுதும் அவங்களை பற்றி ஆய்வு செய்வது, பெண்ணு கொடுக்கும் போது மாப்பிள்ளையை பற்றி ஆய்வு செய்வது, பெண்ணை எடுக்கும் பொழுது பெண்ணை பற்றிய ஆய்வு செய்து என்ன செய்யறது? இந்த பொண்ணு நல்ல பொண்ணு தானா, கரெக்டானதானா, தீன் உள்ளதுதானா, இப்படி நம்ம ஆய்வு செய்யலாமாண்டா செய்யலாம். இது நம்ம ரைட். ஏன்? கல்யாணம் நம்ம சம்பந்தப்பட்ட விஷயம், நம்ம மேட்டரா இருக்கிறதுனால நமக்கு யார் மீது திருப்தி இருக்கிறது அவங்கள தான் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பயின், ஒரு பெண்ணை நான்கு நோக்கங்களுக்காக உலகத்தில் கல்யாணம் பண்றார்கள். நாலு நோக்கத்துக்கு தான் கல்யாணமே நடக்குது உலகத்துல. பாத்தீங்கன்னா எதுக்கெல்லாம் கல்யாணம் பண்றான்? லி மாலிகா, அவள்கிட்ட நிறைய பணம் காசு இருக்கிறது என்பதற்காக அவளை கல்யாணம் செய்யறான். சில பேர் எது கல்யாணம் பண்றான்? எதையுமே பார்க்க மாட்டான், பணக்கார பொண்ணா ஓகே. அப்ப அவளுடைய செல்வத்திற்காக வேண்டி திருமணம் செய்வதை நம்ம பார்க்கிறோம். ஒலி ஹசபிஹா, அவளுடைய பாரம்பரியத்துக்காக வேண்டி, அந்த குடும்பமா, இந்த குடும்பமா, அந்த மரக்கார் வீட்டு குடும்பமா, இந்த ராவுத்தர் வீட்டு குடும்பமா, நாட்டம்மா வீட்டு குடும்பமா அப்படின்னு சொல்லி சில எந்த குடும்பங்களுக்கு அந்த ஊர்ல மரியாதை இருக்கிறதோ அந்த மாதிரி குடும்பமாக பார்த்து கல்யாணம் பண்றார்கள். அப்ப வேற எதையும் பார்க்க மாட்டாங்க. நல்ல ராயல் ஃபேமிலி, இந்த ராயல் ஃபேமிலி என்பதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க? கல்யாணம் நடத்துகிறார்கள். ஒளி ஜமாலிஹா, அவ நல்ல அழகா இருக்கிறாள் என்ப எல்லாத்தையும் புறந்தள்ளி விட்டு, காசு எனக்கு வேணாம், அப்ப ராயல் ஃபேமிலி எனக்கு வேணாம், நல்ல பர்சனாலிட்டியா இருக்கிறா அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அவருடைய அழகுக்காகவும் உலகத்தில் கல்யாணம் பண்ணுகிறார்கள். ஒளி தீனிகா, அவளுடைய நல்ல நடத்தைக்காகவும் தீனுக்காகவும் கல்யாணம் செய்கிறார்கள். ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், நீ தீன் உடையவளை தேர்ந்தெடுத்து வெற்றி பெற்றுக்கொள் அப்படிங்கிறாங்க. அப்ப தேர்ந்தெடுக்கிற நம்மள்ட்ட தந்துட்டாங்க. தீன் உடையவளை தேர்ந்தெடு நமக்கு சொன்னால் தீர்மானிக்கிற உரிமை நமக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். தீன் உடையவள் ஒருத்தியை பார்த்து எதை பார்ப்போம்? அவருடைய தொழுகையை பார்ப்போம், அவருடைய குணத்தை பார்ப்போம், அவருடைய ட்ரெஸ்ஸை பார்ப்போம், அவர் தாய் தந்தையர்கிட்ட நடக்கக்கூடிய நடத்தையை பார்ப்போம், அவ அவளுடைய தோழிகள்கிட்ட நெருங்கியவர்கள்ட்ட விசாரித்து அவர்களை அந்த அடிப்படையில் நம்ம முடிவு செஞ்சு இவ தீன் உள்ளவர். இந்த ரைட் நமக்கு இருக்கா இல்லையா? இருக்க போய் தானே சொல்றாங்க. தீன் உடையவளை நீ தேர்ந்தெடுத்துக் கொள் என்று சொன்னால் ஒருத்தி தீன் உடையவளா இல்லையாங்கிற முடிவு செய்யற ரைட் நமக்கு வந்து விடுகிறது. தேர்ந்தெடுத்துக் கொள் என்று எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களோ அந்த ரைட் நமக்கு தன்னால வந்து விடுகிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம சம்பந்தப்பட்ட விவகாரம், நம்முடைய கொடுக்கல், நம்முடைய வாங்கல், நம்முடைய கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்குமையானால் நம்ம என்ன செய்யலாம்? இவர் நல்லவரா கெட்டவரா என்ன அளவுக்கு. ஆனால் இப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது தப்பாவும் இருக்கணும். எதை புரிஞ்சு நீங்க தேர்ந்தெடுக்கணே? இது நம்ம நல்லவரும் தேர்ந்தெடுக்கணும். தீனுடைய எத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வருவான், கல்யாணம் வரைக்கும் தீனு வேஷம் போட்டுவிட்டு கல்யாணத்துக்கு பிறகு சைத்தான் வேஷம் போட்ட ஆட்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது நாட்டில். விளங்குதா? எத்தனை பேர் கல்யாணத்துக்கு முந்தி ஒரு மாதிரியா நினைச்சு அந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளைன்னு கல்யாணம் பண்ணுவாங்க, நல்ல பொண்ணுன்னு கல்யாணம் பண்ணுவாங்க. பிறகு பார்த்தா அந்த சைத்தானுடைய சுயரூபம்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் நமக்கு அந்த ரைட் இருக்கிறது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியா இருக்கும்னு சொல்ல இயலாது. நம்ம பார்த்து தேர்ந்தெடுக்கிற வெளிப்படையான அடிப்படையில் நம்ம தேர்வு செய்வோம், அது என்னவாகிவிடும்? தவறாகவும் ஆகிவிடும், தவறான முறையில ஆகிவிடும். நபிகள் நான் இது யார் சொல்றா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடத்தில் நீங்கள் ஒரு கேஸ் கொண்டு வர்றீங்க, வழக்கு, இந்த இந்த சொத்து யாருக்கு உரியது, ரெண்டு பேரும் வழக்கு கொண்டு வர்றீங்க, இது என்னுடையதுன்னு ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருத்தர் என்னுடையதுங்கிறார். இப்ப நான் எப்படி தீர்ப்பளிப்பேன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் எப்படி தீர்ப்பளிப்பேன்? இது யாருடையதுன்னு எனக்கு தெரியாது, உண்மையில இதுக்கு சொந்தக்கார ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது, நீயாவும் இருக்கலாம் நீயாவும் இருக்கலாம், ரெண்டு பேரும் இப்ப கொண்டு வந்துட்டீங்க கேஸ, நான் எப்படி தீர்ப்பளிப்பேன் என்றால், யார் அழகான முறையில் வாதங்களை எடுத்து வைக்கிறாரோ, யார் அழகான முறையில் சான்றுகளை ரெக்கார்டுகளை தயார்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவருக்குரியது என்று நான் தீர்ப்பளித்து விடுவேன். உண்மையில் அது அவருக்குரியது இல்லாமல் இருக்கலாம், அவர் மறுமையில மாட்டிக்கொள்வாருங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நான் என் கணக்குப்படி இவன் தான் கரெக்டான ஆளுன்னு நான் தீர்மானிச்சா கூட அது தப்பி விடலாம். நான் ஒரு ஆள் இவன் தான் கரெக்டான நான் நான் முடிவு செய்வேன், அந்த முடிவு எப்படி ஆயிரலாம்? தப்பாவும் ஆயிரலாம், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. வெளிப்படையா உள்ளதை பார்த்தா நான் முடிவு செய்ய இயலும். அதுக்கு பிறகு ஏதாவது வந்தா அல்லாஹ் என்னை கேள்வி கேட்க மாட்டான். வெளிப்படையா ஆதாரத்தை வைக்கிறார், இவர் ஆதாரத்தை வைக்கிறார், போலி ஆதாரமா இருக்கிறது, சொத்துக்கு சொந்தக்காரன் அப்பாவியா இருக்கிறான், அவன் ஆதாரத்தை மிஸ் பண்ணி விட்டான், இவன் டூப்ளிகேட் ஆதாரத்தை வச்சு என்னுடையதுங்கிறான், அது யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். நாம என்ன செஞ்சிருவோம்? பேப்பர்லாம் பக்காவா இருந்தா உன்னுடைய எதுன்னு கொடுத்துருவோம். ஆனா இப்ப யாரு கெட்டவனை நல்லவன் ஆக்கிடுறோம், நல்லவனை கெட்டவன் ஆக்கிடுறோம். இப்படி யாரு செய்வாங்களாம்?
நான் செய்வேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஆட்களை எடை போடுற விஷயத்துல நானே மிஸ்டேக் பண்ணிடுவேன். அப்படி பண்ணி விட்டால் அவனுக்கு நரகத்தினுடைய ஒரு துண்டைத்தான் வழங்குகிறேனே தவிர இந்த பொருளை வழங்கலனா. என்கிட்ட இதை வாங்கிட்டு போயிட்டான்னு சொன்னா அவன் இதை வாங்கல, நரகத்திலிருந்து ஒரு கொல்லி கொட்டையை வாங்கி கொண்டு போகிறான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை பண்றாங்க. அப்ப இந்த இதுல இருந்து நம்ம என்ன விளங்குறோம்? ஒரு மனிதனை நம்ம தொடர்பான நம்ம சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஓ, இவர் நல்லவர், இவர் தான் கரெக்டான ஆளு, இவர் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு நம்ம தீர்மானிக்க உரிமை இருக்குது. அது தப்பா போனாலும் நாம குற்றவாளி இல்லை. தப்பாவும் போகலாம், ஆனால் என்ன இல்லை, நாம குற்றவாளி இல்லை. இது நம்ம சம்பந்தப்பட்ட விஷயம்ங்க. இதை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு தான் மகானை தீர்மானிக்க கூடாதுங்கிறீங்கள. நீங்க பொண்ணை கொடுக்கும் போது நல்லவன் கெட்டவன் பார்க்க மாட்டீங்களான்னு கேட்பாங்க. பயங்கரமான ஆதாரமா வழங்குதா? அப்ப தீர்மானிக்கிற மாதிரி நாங்க ஏன் மகானை தீர்மானிக்க இயலாதும்பாங்க. இது நம்ம சம்பந்தப்பட்ட விஷயம். மகான் மேற்று என்ன? இறைவன் அவரை நேசிக்கிறான், அதான் மகானுக்கு அர்த்தம். இறைவனுக்கு இவர் ஓப்பான ஒரு அடியார், அது மகானுக்கு அர்த்தம். அப்ப இறைவன் ஒருவனை நேசிக்கிறான் என்று நீங்க முடிவெடுத்தா அது உங்க ரைட்டா? நான் ஒருத்தனை நேசிக்கிற விஷயத்தை நான் முடிவெடுக்கலாம், என் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் முடிவெடுக்கலாம். அல்லாஹ் இவரை நேசிக்கிறான், அல்லாஹ்விடத்தில் இவர் நல்லவர் அப்படின்னு முடிவெடுக்கிற ரைட் நமக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் இதெல்லாம் நம்ம தப்பு பண்ணிடுறோம். கிடையவே கிடையாது. ஒரு ஆளு நம்ம அளவுக்கு சரி வெளிப்படையா நல்ல நல்ல மனுஷன் சொல்லலாம். ஒரு ஆளை பத்தி கேட்கறாங்க, தொழுகையாளி நல்ல மனுஷன், அவ்வளோட வச்சுக்கணுமே தவிர இவர் அல்லாவுக்கு வேண்டப்பட்டவர், அல்லாவுக்கு நெருக்கமானவர், இவர்கிட்ட பெட்டிஷன் போட்டு அல்லாட்ட போட்ட மாதிரி இந்த மாதிரி நீங்கள் நினைப்பதாக இருந்தால் அவர் அல்லாவுக்கு வேண்டப்பட்ட ஒரு அடியாரு என்பதை நீங்கள் எப்படி தீர்மானிப்பீர்கள்? அதை தீர்மானிக்கிற அதிகாரம் உங்களுக்கு தரப்பட்டு இருக்கிறதா? இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த விஷயத்துல சில பேரை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. எப்படி சொன்னாங்க? அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா. அபூபக்கர் சொர்க்கத்தில் இருப்பார், உமர் சொர்க்கத்தில் இருப்பார், உஸ்மான் சொர்க்கத்தில் இருப்பார், அலி சொர்க்கத்தில் இருப்பார்னு சொல்லி ஒரு பத்து பேரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்சான்று சொன்னார்கள். அது வஹீல சொன்னார்கள், அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்த அடிப்படையில் சொன்னார்கள். அது அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்ததுனால அது பிழை ஏற்படாது. ஆனால் சில நேரங்கள்ல அல்லாஹ் அறிவிச்சு கொடுக்காம அவங்களா ஒரு நல்லவர்னு முடிவு எடுத்திருப்பாங்க. கடைசியில் பார்த்தா நல்லவனா இருக்க மாட்டான். அவங்களா சிலரை பார்த்து நல்லவர் நினைச்சிருப்பாங்க. வெளிப்படையான காரியங்களை பார்த்து ஒரு நல்ல மனுஷனா தான் இருப்பான் ஆளு அப்படின்னு அவங்க நினைத்திருப்பார்கள். அவங்க நல்லவர் என்று நினைத்தவர்கள் கூட நல்லவர்களாக இல்லாமல் கெட்டவர்களாக ஆகிவிடுவார்கள். இது எங்க பார்க்கிறோம்? ஹதீஸ்களை புரட்டி பார்த்தா இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நீங்கள் பார்க்கலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், மஹ்ஷர்ல மஹ்ஷர் மைதானத்தில் விசாரணை நடக்கும் இல்லையா? அந்த விசாரணையுடைய வெப்பம் தாங்க முடியாமல் மக்கள் தண்ணீருக்கு அலைமோதுவார்கள். அந்த ஒரு நாள் ஐம்பதனாயிரம் வருஷம் அளவுக்கு பெருசா இருக்கும். அந்த நாளுடைய அந்த வெப்பம் தாங்க முடியும், எங்கேயா தண்ணி இருக்குமா என்று அலைமோதுவார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ட்ரோல்ல ஹவுதுல் கௌசர் என்ற கௌசர்ங்கிற ஒரு தடாகத்தை அல்லாஹ் என்ன செய்வான், கொடுத்து உங்களுடைய உம்மத்துகள்ல நல்ல உங்களுக்கு நீங்க விநியோகம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து அந்த அதிகாரத்தை கொடுத்திருப்பான். நம்ம எல்லாம் ஓடுவோம். எல்லா உம்மத்துகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹவுலுல் கௌசரை நோக்கி போகும் பொழுது அல்லாஹ் வந்து மலக்குகளை நியமிச்சு வச்சிருப்பான். எல்லாரும் போயிட முடியாது. நாங்கெல்லாம் உம்மத்தை முகமதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட முடியுமானா முடியாது. ஃபில்டர் பண்றதுக்கு வானவர்கள் நிப்பாங்க. போவ நீ உனக்கு கிடையாது, ஓடு ஓடு, நீ இல்ல, நீ கிடையாது, நீ போ, நீ போவாதன்னு நின்றுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மலக்குகள் வந்து சிலரை தடுத்து கொண்டும் சிலரை அனுமதித்துக் கொண்டும் இருப்பார்கள். இவங்களுடைய அனுமதி வாங்கிட்டு உள்ள போனாதான் அங்க தண்ணி கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. பர்மிஷன் கொடுக்கிற இடத்துல வானவர்கள் நிற்பார்கள். அப்ப வரும் பொழுது சில சஹாபாக்களும் வருவார்களாம். சில சஹாபாக்கள் வந்த உடனே வானவர்கள் என்ன செய்வாங்க, உங்களுக்கு பர்மிஷன் இல்லைன்னு ரிட்டர்ன் பண்ணுவாங்க. உங்களுக்கு அனுமதி, நீங்க போங்க. அங்கேருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துருவாங்க. அதை எதை பார்த்துருவாங்க? தோல் நம்ம தோழர்கள்ல நம்ம கூட்டாளிகள் இவங்கெல்லாம், இவங்களை போய் இந்த ஆள் வழங்காம தடுக்கிறாங்களே மலக்குகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கிருந்து சத்தம் போடுவார்கள், அஸ்ஹாபி அஸ்ஹாபி, இவங்கெல்லாம் என்னுடைய தோழர்கள், அவங்களே நீங்க தடுக்கிறீங்க, அவங்க என்னுடைய சஹாபாக்கள் ஆயிடுச்சே, அவங்கள எப்படி நீங்க தடுக்கலாம்னு சொல்லி நான் அங்கிருந்து நான் குரல் கொடுப்பேன். ரசூலுல்லாஹ் இது சொல்றாங்க, நான் சொல்லல. இது சொல்வதே யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அவங்களுடைய வாயினால் இது நமக்கு சொல்லித் தருகிறார்கள். புகாரி முஸ்லிம் போன்ற நூல்கள்ல எல்லாம் ஆதாரப்பூர்வமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அஸ்ஹாபி அஸ்ஹாபி, இவங்கெல்லாம் என்னுடைய தோழர்கள் தோழர்கள் என்று சொல்வார்கள். அப்ப மலக்குகள் என்ன ரிப்ளை கொடுப்பாங்கன்னா, கிடையாது. யா முஹம்மத் லா தத்ரி மா அஹதசு பாதக, முஹம்மதே உனக்கு பிந்தி இவங்க என்ன செஞ்சாங்க என்று உனக்கு தெரியாது. எதை நீ பார்த்த வகையில நீ நல்லா இருக்குங்கிற, அதுக்கு பிந்தி என்னென்னலாம் இவங்க பண்ணுனாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இன்னும் இன்னொரு இன்னொரு இடத்துல வருகிறது, இவர்கள் லா யஸாலு முர்த்ததீன அலா ஆகாபிஹிம் முந்து ஃபாரக்தஹும், இவர்களை நீ பிரிந்து வந்ததிலிருந்து வந்த வழியே கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் திரும்பி சென்று கொண்டே இருந்தார்கள், இது உனக்கு தெரியாது என்று அல்லாஹ்வின் சார்பாக வானவர்கள் என்ன செய்வாங்க, பதில் சொல்வார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இப்ப என்ன விளங்குது? மகான்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறாங்க நல்லவர்கள் என்று இல்லாம போயிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நினைக்கிறாங்க இவங்க எல்லாம் நல்லடியார்கள் தான் சொல்லி, அல்லாஹ்வுடைய தூதர் நினைச்சது அங்க மிஸ்டேக்கா போயிடுது, நல்லடியார் இல்லைன்னு ஜட்ஜ்மெண்ட் ஆகி போயிடுது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்ததே ஒருத்தரை மகான் நினைச்சது தப்பாகி விடும் என்றால் நாம நினைச்சால் எப்படி சரியா இருக்கும்? இந்த ஒரு விஷயத்தை